இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் விடுதலை பயணம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் திருவசனம். அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவோடு கூட பயணிக்கின்ற நம் வாழ்க்கையில் எவ்வளவு பலன் இருக்கின்றது தெரியுமா? அந்த பலனால்தான் நாம் இந்த காணொளியை இன்று பார்க்கின்றோம், தியானிக்கின்றோம், ஜெபிக்கின்றோம். இன்றளவும் நம்பிக்கை இழக்காமல் என் ஆண்டவர் நிச்சயம் என்னை கைவிட மாட்டார் என்று வாழ்கின்றோம். இருப்பினும் இந்த சத்துரு இருக்கின்றானே, அவன் விடமாட்டான். நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பான். ஏதாவது ஒரு துன்பத்தை நம் வாழ்வில் கொண்டு வர தீவிரமாய் முயன்று கொண்டே இருப்பான். நம் ஆண்டவர் தன் பிள்ளைகளை விட்டு விடுவாரா? நிச்சயம் இல்லை. இந்த எகிப்தியர் தேவனின் மக்களாகிய இஸ்ரவேலரை அடிமைகளாக வைத்திருந்தார்கள். அவர்களிடமிருந்து மோசேயை அனுப்பி இஸ்ரவேல் மக்களை விடுதலை பண்ணி ஆண்டவர் வழிநடத்தி வருகிறார். அவர்களை பின்தொடர்ந்து எகிப்தின் அரசன் வருகிறான், பெரும்படையோடு வருகிறான். மக்களெல்லாம் அஞ்சி நடுங்குகிறார்கள். அப்போது மோசே எகிப்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு சென்று கொண்டிருந்த இஸ்ரவேலரை பார்த்து இன்றைய வசனத்தை கூறுகிறார். கேட்போமா? அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள் என்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை என்கிறார். பொதுவாக பகைவர்கள் கொல்ல வருகிறார்கள் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஓடுங்கள், ஓடுங்கள் என்பார்கள். ஆனால் இங்கே என்ன கூறப்படுகிறது? அஞ்சாதீர்கள், நிலை குலைந்து ஓடாதீர்கள்.
ஆண்டவர் இன்று உங்களுக்காகவே பெரிய காரியம், அதிசயம் ஒன்றை செய்ய போகிறார். அதை பாருங்கள். அந்த காலத்தில் மிகவும் பலம் வாய்ந்த படை பார்வோனின் படை. அப்படிப்பட்ட படையாகிய எகிப்தியரை இன்றுதான் நீங்கள் பார்ப்பது கடைசி நாள். இனிமேல் அவர்களை நீங்கள் பார்க்கவே மாட்டீர்கள் என்கிறார். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்கள். நம் ஆண்டவர் தன் பிள்ளைகளுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யும் வல்லமை கொண்டவர். இதை கேட்ட இஸ்ரவேலர்களின் பயம் பிரமிப்பாக மாறியிருக்கும். எகிப்தியர் நெருங்குகிறார்கள். இஸ்ரவேலர் உடனே மோசேயிடம் பயந்து அழுகிறார்கள். மோசே அவர்களை, பயப்படாதீர்கள், அசையாமல் நின்று பாருங்கள், வேறு எதுவும் செய்ய வேண்டாம் என்கிறார். இதே போன்றுதான் எகிப்தின் படை போன்று உங்கள் வாழ்வில் வரும் போராட்டங்களையும் இயேசுவிடம் ஒப்புக்கொடுத்து ஜெபியுங்கள். அது மட்டும் போதும். பயப்படாதீர்கள். உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை உண்டாவதை நீங்கள் எதுவும் செய்யாமல் நின்று பார்ப்பீர்கள். எனவே தைரியமாயிருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்வில் வரும் பிரச்சனையைக் கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம், நிலை குலைய மாட்டோம். மாறாக ஜெபத்தில் நன்றியோடு உமக்கு தெரியப்படுத்துவோம். நீர் எங்களை விடுதலையாக்குவீர். அதை எங்கள் கண்கள் காணச் செய்வீர். நன்றி இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.